மோடி அரசே மோசடி அரசே,
மோடி அரசே மோசடி அரசே,
மோடி அரசே மோசடி அரசே,
மோடி அரசே மோசடி அரசே,
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே,
மோடி அரசே மோசடி அரசே,
மோடி அரசே மோசடி அரசே,
அஞ்சல் தலையில் அரசியல் செய்யாதே, அஞ்சல் தலையில் அரசியல் செய்யாதே, உலகம் சுற்றும் மோடியே,
உலகம் சுற்றும் மோடியே,
உலகம் சுற்றும் மோடியே,
உலகம் சுற்றும் மோடியே,
அஞ்சல் தலையில் அரசியல் செய்யாதே.
தமிழகத்திலே பல ஆண்டுகளுக்கு பின்னாலே தமிழக காங்கிரஸ் எழுச்சியோடு நடைபெறுகிறது என்று சொன்னால் அது தலைவர் E V K S Elango அவர்களால் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த வாக்கியம் இன்று தலைவர் பிரபு அவருடைய தொகுதியிலே அருமை தலைவர் E V K S Elangovan அவர்கள் இங்கே தலைமை தாங்கி இருக்கின்றார்கள்.
இத்தகைய தொண்டர் கூட்டம் எந்த கட்சிக்கும் கிடையாது. எனக்கு திரும்ப திரும்ப எப்படி உங்களுக்கு நன்றி சொல்வது? ஆர்ப்பாட்டம் என்றவுடன் வெயில் கொளுத்திக் கொண்டிருந்தது. இது இந்திரா காந்திக்கும் ராஜீவ்காந்தி பெயருக்கும் களங்கம் ஏற்படுகின்ற வகையில் அவர்கள் மீது அவர்கள் பெயரில் வெளியிட்ட தபால் தலைகளை மோடி அரசு பின்வாங்கிக் கொண்டது, பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள். அதற்குத்தான் இந்த ஆர்ப்பாட்டமுடன் அந்த சூரியனும் மறந்து கொண்டது. மறைந்து கொண்ட சூரியன் நான் பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருகின்றது. நவயுக நாயகன் ராஜீவ்காந்தியின் புகழோகட்டும். காப்போம் காப்போம், அன்னை இந்திராவின் வழியில் இந்தியாவின் ஒற்றுமையை காப்போம். ஓங்குக ஓங்குக, பிரிவினைவாதத்தை முறியடித்த அன்னை இந்திராவின் புகழ் ஓங்குக. பாஜக அரசே, பாஜக அரசே, சிதைக்காதே சிதைக்காதே, அன்னை இந்திரா ராஜீவின் புகழை சிதைக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, செய்யாதே செய்யாதே, அஞ்சல் தலையில் அரசியல் செய்யாதே. பாஜக அரசே, பாஜக அரசே, திரிக்காதே திரிக்காதே, இந்திய வரலாற்றை திரிக்காதே.